Welcome Jaya Sakthi YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய நம் தொப்பை குறைப்பதற்கு உண்டான ஒரு தேநீர் தாங்க பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இதில் ஆட் பண்ண போகிறோன்றதை பார்க்க போகிறோம் வாங்க. வெரி சிம்பிள் தாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை பயன்படுத்தி நம்ம தொப்பை குறைப்பதற்கு உண்டான வேலைகளை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி this video sponsor by SBO digital marketing. இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு கூடுதல் வருமானத்தை இழக்க நேரிடும், பார்த்துக்குங்க. இதில் ஒன்றும் இல்லைங்க, வெரி வெரி ஈஸியான எளிமையான முறையில் நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக் கொடுத்து ஒரு கூடுதல் வருமானத்தை கொடுக்குறாங்க SBO digital marketing. ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதும், உங்களுக்கு 18 வயது பூர்த்தி இருந்தால் போதும், ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு நல்ல வருமானம் ஈட்டுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்புங்க. Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தொப்பையை எளிமையாக குறைக்கிறதுக்கு உண்டான எளிமையான வழிமுறை தாங்க. நம் வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய எலுமிச்சை பழம், தேன் இவைகளின் நன்மைகள் எண்ணற்ற ஆரோக்கியங்களும் நன்மைகளும் அடைந்து உள்ளதுங்க. இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன ஆரோக்கியமான நன்மைகள் என்பதை பார்க்க போகிறோம். தேனும் எலுமிச்சை சாறும் உட்கொள்வதால் பல ஆரோக்கியமான நன்மைகள், குறிப்பாக பொதுவாக நீரில் கலந்து வெறும் வயிற்றில் குடிப்பதால் பழக்கம் மிகவும் பிரபலமாக. முக்கியமான ஆரோக்கிய நன்மைகள்: நோய் எதிர்ப்பு சக்தி எலுமிச்சையில் உள்ளன. வைட்டமின் சியுடன் தேனில் உள்ள ஆன்டி-மைக்ரோபியல் குணங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் சளி, இருமல் போன்ற தொற்றுக்களை தடுக்கவும் உதவுகிறதுங்க. இது செரிமானத்தை எலுமிச்சை சாறில் உள்ள அமிலத்தன்மை செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. நோய் எதிர்ப்பு தொற்றுகளை தடுக்கவும் தேன் செரிமான மண்டலத்தை எளிமையாக ஜீரணம் போன்ற கோளாறுகளை ஏற்பட்டால் அவை தடுக்கவும் உதவுகிறதுங்க. நச்சுக்களை நீக்கி இந்த கலவையை இயற்கையான நச்சுக்கள் நீங்கும் பானமாக செயல்படுகிறதுங்க. இது கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் இரத்த இரத்த சுத்திகரிப்பை எடை குறைக்கவும் மிக புத்துணர்ச்சியுடன் காணப்படுகிறதுங்க. நீங்கள் உடல் தொப்பை இருந்தால் இந்த எலுமிச்சை வெதுவெதுப்பான தண்ணீர் ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு 5-6 சொட்டு அல்லது ஒரு அரை எலுமிச்சைப்பழ ஜூஸை எடுத்து அதுடன் ஒரு 2 அல்லது 3 தேக்கரண்டி தேன் எடுத்து இரண்டும் கலந்து வெதுவெதுப்பான சுடுதண்ணியில் இந்த கலவையை தினந்தோறும் அதிகாலையில் வெறும் வயிற்றில் அருந்தி வந்தால் உங்கள் தொப்பை படிப்படியாக குறைப்பதற்கு உண்டான வேலைகளை இந்த தேனும் எலுமிச்சை சாறும் பார்க்கிறதுங்க. தேனில் வந்து வைட்டமின் C இருப்பதால் தேனில் ஈரப்பதம் மட்டுமல்லாமல் நண்ப சருமத்தில் உள்ள ஆரோக்கியமான ஆற்றல்களையும் கொண்டுள்ளதுங்க. தேன் வந்து வருஷங்க சுத்தமான தேன் வருஷங்கணக்காக ஆனாலும் அது வந்து கெட்டு போகாது. அந்த தேன் சுத்தமான தேனை நம்ம பயன்படுத்தும் போது அதில் நமக்கு எண்ணற்ற ஆரோக்கியங்கள் அடங்கி உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தொடுங்க.